இளையராஜா படத்துக்கு இஷ்டத்துக்கு பில் போட்டாரா தனுஷ்? ஒரு நாள் சம்பளம் மட்டும் இவ்வளவு கேக்குறாரா? தனுஷ் நடிப்புல அதிக பொருட்செலவுல உருவான கேப்டன் மில்லர் படம் இந்த வருஷம் வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றி படமா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதுக்கு மாறா படம் வசூல் ரீதியா சொதப்பிடுச்சு. இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் தான் சொல்ல வந்த கதையை நேரடியா எடுக்க முடியாத சூழல்ல சுதந்திரத்துக்கு முந்தைய கதையா மாத்தி எடுத்ததா சொல்லியிருந்தாங்க. கேப்டன் மில்லர் படத்தை பார்த்த விமர்சகர்கள் நிறைய பேரு இந்த கதையை எங்கேயும் கனெக்ட் ஆகல அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சு படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்களை கொடுத்ததன் விளைவா படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. ஆனாலும் நடிகர் தனுஷ் தன்னோட சம்பளத்தை கொஞ்சம் கூட குறைக்காம இப்போ அதிகபட்சமா சம்பளத்தை உயர்த்தி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அப்பா கஸ்தூரி ராஜா இயக்கத்திலையும் அண்ணன் செல்வராகவன் இயக்கத்திலையும் நடிச்சிருக்கக்கூடிய தனுஷ் தன்னோட மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அப்புறம் மனைவியோட தங்கை சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்கத்திலையும் நடிச்சிருக்காரு. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் இயக்குனர்களா இருக்கக்கூடிய நிலையில தானும் ஒரு படத்தை இயக்கணும் அப்படின்னு நினைச்ச தனுஷ் பாப்பாண்டி அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அந்த படத்தை தொடர்ந்து இப்போ ராயன் படத்தையும் இயக்கி நடிச்சிருக்காரு. அடுத்த மாசம் இந்த படம் திரையரங்கங்கள்ல ரிலீஸ் ஆகுது. நடிகர் தனுஷ் குபேரா படத்துலயும் இளையராஜா பயோபிக் படத்துலயும் நடிச்சிட்டு வராரு. இளையராஜா பயோபிக் படத்தை கேப்டன் மில்லர் படத்தை இயக்குன அருண் மாதேஸ்வரன் இயக்குறாரு. இந்த நிலையில நடிகர் தனுஷ் தன்னோட சம்பளத்தை உயர்த்தி இருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. நடிகர் தனுஷ் ஒரு படத்துக்கு 50 நாளைக்கு மேல கால் ஷீட் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வரதாவும் 50 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு தனுஷோட சம்பளம் உயர்ந்திருக்கிறதா சினிமா வட்டாரத்துல பேச்சுக்கள் அடிபட்டு வருது. முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்த், விஜய், அஜித் இவங்க எல்லாருமே 100 கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் கேட்டு வரக்கூடிய நிலையில தனுஷ் இப்போ தன்னோட சம்பளத்தை 50 கோடி ரூபாய்க்கு உயர்த்தி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அளவுக்கு அவர் நடிக்கக்கூடிய படங்கள் வசூல் வருதா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறியாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில லண்டன்ல நடந்திருக்கக்கூடிய சர்வதேச திரைப்பட விருது வழங்கக்கூடிய விழாவுல சிறந்த வெளிநாட்டு திரைப்பட பிரிவுல கேப்டன் மில்லர் படம் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இந்த சந்தோஷமான தகவலை தயாரிப்பு நிறுவனமான சத்யஜோதி பிலிம்ஸ் தன்னோட எக்ஸ் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில தவிர்க்க முடியாத நடிகரா இருக்கக்கூடிய தனுஷ் வித்தியாசமான படங்கள்ல நடிச்சு ரசிகர்களுக்கு விருந்து படைச்சிட்டு வராரு. இவரோட நடிப்புல போன பொங்கலுக்கு வெளியான படம் தான் கேப்டன் மில்லர். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார், அதிதி பாலன், ஜான் கொக்கின், இளங்கோ குமரவேல் நடிப்புல வெளியான இந்த படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைச்சிருந்தாரு. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்று 100 கோடிக்கு மேல வசூலிச்சுது. தன்னோட கிராமத்துல பிரிட்டிஷ் படைகளுக்கு இருக்கக்கூடிய மரியாதை அப்புறம் பயத்தை பார்த்து அவங்களோட படையில சேர்றத லட்சியமா வச்சிருக்காரு தனுஷ். ஆனா தன்னோட கிராமத்து மக்களையே பிரிட்டிஷ் படைகள் கொன்னு குவிக்கும் போதுதான் தன் கைகள்ல ரத்தக்கரை படிஞ்சிருக்கிறத நினைச்சு மனம் வருந்தி பிரிட்டிஷ் படையிலிருந்து வெளியேறி அவங்களுக்கு எதிராக கேப்டன் மில்லரா மாறி போராடுறாரு தனுஷ். இலங்கையில நடந்த சில போர் நிகழ்வுகளை அடிப்படையா கொண்டு அதை இந்தியாவுல சுதந்திர போராட்டத்திற்கு முன்னாடி நடந்த கதையா சித்தரிச்சு கேப்டன் மில்லர் படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருந்தாரு. இந்த நிலையில இப்போ இங்கிலாந்துல நடக்கக்கூடிய 10வது சர்வதேச திரைப்பட விழாவுல சிறந்த வெளிநாட்டு மொழி திரைப்படம் 2024 அப்படிங்கிற பிரிவுல கேப்டன் மில்லர் படம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தியை படத்தோட தயாரிப்பு நிறுவனமான சத்யஜோதி பிலிம்ஸ் தன்னோட எக்ஸ் பக்கத்துல தெரிவிச்சிருக்கு.
கேப்டன் மில்லர் படத்தை தவிர வேற எந்த தமிழ் படமும் பரிந்துரைக்கப்படல அப்படிங்கிறதும் முக்கியமான ஒண்ணா பார்க்கப்படுது. இந்த செய்தியை தனுஷோட தீவிர ரசிகர்கள் இணையத்துல பகிர்ந்து கொண்டாடிட்டும் வராங்க.